Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றி 2025 மே மாதம் 18ஆம் தேதி இந்த பெயர்ச்சி நிகழப்போகுது. அது ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுதுங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படிங்கிறதே வந்து நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து தனியாக வீடு அப்படிங்கிறது கிடையாது. ஜோதிட சாஸ்திர ரீதியாக இப்போ 12 ராசிகள் இருக்குன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து அதிபதியாக இருப்பாங்க. இப்போ கடகம்னா சந்திரன், சிம்மம்னா சூரியன், உங்களுக்கு மிதுனம்னா புதன், இந்த மாதிரி இருப்பாங்க. பட் ஆனால் இந்த ராகு கேது மட்டும் எந்த வீட்டை போய் அமர்றாங்களோ அந்த வீட்டினுடைய மொத்த அதிகாரத்தையும் அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த ராசி அதிபதி என்ன செய்வாரோ அந்த ஒர்க்கை வந்து இவங்க செய்வாங்க. அது மாதிரியான ஒரு தன்மையுடையவங்க. ரெண்டாவது, இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் ரிவர்ஸில் சுற்றும், ஆன்டி கிளாக் வைஸில். மற்ற கிரகங்கள் வந்து இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இப்படி போகுதுன்னா இவங்க வந்து கடகம், மிதுனம் இப்படி வருவாங்க. ரிஷபம், மேஷம் இப்படி சுற்றுவாங்க, ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வருஷத்துலையும் ஒரு 3 கிரக பயிற்சிகளை எல்லாருமே கவனிப்பாங்க. முக்கியமாக ஃபஸ்ட்டு குரு, அதன் பிறகு ராகு கேது. ஏன்னா இது வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன விதமான மாறுதல்களை ஏற்படுத்துதுங்கிறத பார்ப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப நாள் கழித்து மாறக்கூடியது. ஒரு கிரகத்திலிருந்து அடுத்த கிரகத்திற்கு போகக்கூடியது, ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு வந்து நகரக்கூடியது. அதே போல் சனி வந்து 2.5 வருட காலங்கள் எடுத்துக்கும். பட் அந்த 2.5 வருட காலங்கள்லையுமே சமயத்தில் வந்து உங்களுக்கு அதிசாரம், அதே மாதிரி வக்ரம், இது மாதிரியான தன்மைகள்ல இடம் மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த 3 கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. சாதாரண ஒரு குப்பையில் இருக்கிறவனை குபேரனாக்கும், குபேரனை இருக்கிறவனை குப்பைகளை கொண்டு வந்து ஊற்றும், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த 2025 கிட்டத்தட்ட இந்த 4 கிரகங்களுமே மாறுதுங்க. குரு, சனி, ராகு, கேது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப நன்றாக தெரிஞ்சு வச்சுக்கணும் எந்த கிரகம் நமக்கு என்ன நல்லது பண்ண போகுது. இதில் பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நான் ஏன் இவ்வளோ விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாக அமையும். 12 ராசியினருக்குமே. ஏன் 12 ராசிக்குமேன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ராகு கேது கைவிடுதா, குரு நல்லது பண்ணுறாரான்னு பாருங்க. குரு கைவிடுறாரா, சனி நல்லது பண்ணுறாரான்னு பாருங்க. சனி உங்களுக்கு கெடுதல் பண்ணுதா, மற்ற 3 கிரகங்கள் குரு, ராகு, கேது நல்லது பண்ணுதான்னு பாருங்க. நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கிரகமாச்சும் உங்கள் லைஃப்பை வந்து பேலன்ஸ் பண்ண போகுது. ஸோ எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்களில் நீங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியாக ரிஸ்க் எடுக்கலாம், லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். முதலில் மேஷ ராசியினருக்கு இந்த 2025 நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்ன பண்ண போகுதுங்கிறத பார்ப்போம். எடுத்த எடுப்பிலேயே சொல்லிடுறேன், உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நல்ல யோகங்களை கொடுக்க போகிறாரு இந்த ராகு கேது. இந்த பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ராகுவை பொறுத்த அளவுக்கு மீனத்திலிருந்து அவர் வந்து கும்பத்துக்கு போகிறாரு. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அவர் ரிவர்ஸில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி கேதுவை பொறுத்த அளவுக்கு கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு நகர்றாரு. ராகு வந்து 11ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது மிகப்பெரிய நல்ல யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு வந்து பொன் பொருள் சேர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரப்போறாரு. பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் நன்றாக உங்களுக்கு அந்த மணி ரொட்டேஷன் அப்படிங்கிறது மிக அற்புதமாக இருக்க போகுது. இன்னொரு பக்கம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமாக இருந்தாலும் கேது வந்து சிம்மத்திற்கு நகரக்கூடிய நகர்வுங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை விளைவிக்கும். இந்த சமயத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய நல்ல பெயரை வாங்கி தரக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. பெரிய பெரிய ஞானிகள், அவதார புருஷர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜனித்தவர்கள் தான். ஏன்னா ஞான மோட்சக்காரகன் கேது அப்படிங்கிறவர் 5ஆம் வீட்டிற்கு நகர்வது அப்படிங்கிறது மேன்மையே தரும் லைஃப்பில். பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியங்களை அறுவடை செய்யக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. அந்த அளவுக்கு வந்து நன்றாகவே இருக்க போகுது. ராகுவை பொறுத்த அளவுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய வந்து உங்களுக்கு டிராவல்ஸை கொடுக்கலாம். அந்நிய பாஷை பேசுபவர்களால் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைத்து உங்களுக்கு நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. உங்கள் கம்பெனியில் திடீர்னு ஒரு நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு மேனேஜர் வந்து உட்காருவார், அவர் உங்களுக்கு ப்ரொமோஷன் எழுதுவார், இவர் நல்லா ஒர்க் பண்ணுறாருன்னு. கடைசியாக இங்கேயே வந்து ஒரு 6-7 வருஷமாக இருக்கக்கூடிய உங்களுடைய சீனியர் வந்து உங்களை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டார். பட் எங்கேருந்தோ வந்து ஒரு அந்நிய பாஷை ஹிந்தி பேசக்கூடிய ஒருத்தர் வந்து உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவார். ஸோ அது மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இதே வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இதுவரை செய்து கொண்டிருந்த வியாபாரத்தில் சுணக்கம் இருந்தால் அந்த கெடுபலன்கள் நீங்கி நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாகவே அதிகரிக்க போகுது. அப்போ நல்லது நடக்கும்போது நம்ம வந்து கோயிலுக்கு போக வேண்டாமா சார் அப்படிம்பீங்க. கெடுதல் நடக்கும்போது நம்ம போகிறோம் இல்லையா, போய் முறையிடுறோம், பரிகாரத்துக்காக அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்கிறோம். நல்லது நடக்கும் போதும் போகணும். இவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது. அதோட இந்த 2025 முழுமைக்குமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் வருது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அவசியம் பழமை வாய்ந்த முருகன் ஆலயங்கள் எங்கே இருந்தாலும் சென்று வரலாம். திருச்செந்தூருக்கு தான் போகணும் அப்படிங்கிறது கட்டாயம்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து இப்போ யூடியூப்பில் திருச்செந்தூருடைய மகிமையை பற்றி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே தான் போகணுங்கிறது கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த முருகன் ஆலயங்கள் எதுவாக இருந்தாலும் சென்று வரலாம். சித்தர் குருமகான்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வரலாம். அதே மாதிரி இந்த ராகு கேதுவுக்கான சந்நிதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கஷேத்திரங்கள் நிறையா இருக்குது. ஸ்ரீ காளஹஸ்தி இருக்குது, திருநாகேஸ்வரம் இருக்குது. இது போன்ற இடங்களுக்கு சென்று வருவதும் உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். ஏற்கனவே வந்து நல்லபடியாக தான் இருக்குது, இன்னும் இரட்டிப்பாக மாற்றும். ஸோ இந்த வருஷத்தில் நிகழக்கூடிய கிரக நகர்வுகள்லையே உங்களுக்கு சனி வந்து ஏழரை சனியாக ஆரம்பிக்கிறாருன்னு சொல்லி எல்லாரும் பயமுறுத்துவாங்க. பயப்பட வேண்டாம். இப்போதைக்கு உங்களுக்கு வந்து அவர் பாதத்தில் தான் வருவார். அது ஒன்றும் பெரிய கெடுதல்கள் எதுவும் பண்ணிடாது, பயப்பட வேண்டாம். இந்த வருஷத்தை பொறுத்த அளவுக்கு உழைப்புக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நிச்சயம் அதற்கான வெகுமதிகள் இந்த வருட இறுதிக்குள்ளாரியே அறுவடை செய்வீங்க. அடுத்த வருஷம் மிடில்லலாம் வந்து உங்களுடைய லைஃப் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்டேட்டுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு புரிந்து கொள்ளுங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது ராகு கேது பயிற்சிக்குரிய இந்த பொது பலன்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒவ்வொரு பயிற்சி காலகட்டங்கள்லையுமே சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். சாதகங்களை மிக அதிகப்படுத்தி கொள்வதற்கும் பாதகங்களை மிகவும் குறைத்து கொள்வதற்கும் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பெயரையே மந்திர சக்தியாக மாற்றுவது. இப்போ நான் சொல்லக்கூடியது விளையாட்டு இல்லைங்க. குருவுடைய அருள் இருந்தால்தான் இது உங்களுக்கு கிடைக்கவே செய்யும். நீங்கள் வணங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் குரு மகான்களின் அருளும் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய விதியே மாறும் அவருடைய பெயரினால. நீங்கள் எவ்வளோ பெரிய ஞானிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அவங்களுடைய இயற்பெயர் ஒன்றாக இருந்திருக்கும். அவர்கள் வாழ்க்கையில முக்தி நிலை அடையும் பொழுது, தீட்சை பெறும் பொழுது வேற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். நரேந்திரநாத் விவேகானந்தராக மாறுறாரு, வெங்கடநாதர் ஸ்ரீ ராகவேந்திரராக மாறுறாரு. இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா பெயருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குதுங்க. அந்த பெயரினுடைய சப்தம் வந்து உங்கள் வாழ்க்கையில காலம் முழுக்க நிரந்தரமாக நல்ல பலன்களை கொண்டு வரணும்னா அது உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சரி செய்து கொள்வதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காரு இந்த பதிவின் மூலமாங்கிறத நீங்கள் உறுதியாக நம்புங்க. ஏன்னா இந்த 2025 உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம், பாசிட்டிவான சேஞ்சஸ் நிகழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த நொடி உங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, இது எப்படி நம்ம செக் பண்ணணும்? ஏற்கனவே அமைந்திருக்கிற பெயர் உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பெயர், பிறந்த தேதி மற்றும் உங்களுடைய வியாபார பெயர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் அனுப்பலாம். சில பேர் குழந்தைக்கு அப்போ தான் பேர் வச்சுருந்துருப்பீங்க, அந்த பெயர் சரியாக இருக்கா, அவங்களுக்கு ஒரு நிரந்தர சொத்து மாதிரி அந்த பெயர் அமையுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த குழந்தையினுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
இந்த பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து இலவச பொது பலன்களாக தருவதாக இருக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து ஏற்கனவே நல்லது பண்ணக்கூடிய லெவலில் இருக்கும், அது வெளிப்படையாகவே நான் சொல்லி கொடுத்துருவேன். அப்படி நல்லது பண்ணலைன்னா என்ன செய்யணும், அப்படி செய்வதனால் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். நீங்கள் விருப்பப்பட்டீர்கள் என்றால் அதன் பிறகு என் மூலமாக நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி பற்றி அதில் நான் சொல்ல போகிறேன். பிறந்த தேதியின் கூட்டு எண் என்னென்ன தன்மைகளில் உங்களுக்கு லைஃப்பில் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் என்ன விதமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக நான் சொல்ல போகிறேன். விருப்பமுள்ளவர்கள் இதை அனுப்பி வைங்க. உங்களுக்கான மிக சக்தி வாய்ந்த பெயர் திருத்தம் அமைவதற்கான காலம் இது. இதுவே வந்து குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் லைஃப்பில் மாபெரும் அச்சீவ்மெண்ட்டை இந்த வருஷ கடைசிக்குள்ளார நீங்கள் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.